Tamil வணக்கம். ரஷ்யாவினுடைய போர்க்கப்பல் ஈரான் துறைமுகத்தை சென்றடைந்தது. ஸ்டைக்கி 105 மீட்டர் நீளமான இந்த போர்க்கப்பல் எதற்காக ஈரான் சென்றிருக்கின்றது? ஐரோப்பிய ராணுவ விவகார ஆய்வாளர்கள் பலத்த ஆச்சரியம், அதிர்ச்சி. என்ன நடைபெற போகின்றது? சர்வதேச நிபுணர்களினுடைய கருத்துக்கள் அடுத்து. அதற்கு முன்னதாக நேற்று அமெரிக்காவினுடைய 50 விமானங்கள் ஈரானை நோக்கி பறந்திருக்கின்றன. ஐரோப்பிய வான்பரப்பில் அவை பறந்து சென்றிருக்கின்றன. அமெரிக்கா பெரும் போர் ஒன்றிற்கு தயாராகி கொண்டு இருக்கின்றது. 90% போர் உறுதியாக இருப்பதாக அக்சியோஸ் அமெரிக்க ஊடகம் சற்று முன்னர் எழுதியிருக்கின்றது. அமெரிக்காவும் ரஷ்யாவும் ஈரானில் இறங்கி இருக்கின்ற நிலையில் சீனாவினுடைய பாத்திரம் என்ன? அந்த போர்க்களத்தில் நடைபெறப் போவது என்ன? இதுதான் சிக்கல். பேச்சுவார்த்தை நடைபெற்று முடிந்திருக்கின்றது. அதில் சரியான தீர்வு எட்டி தொடப்படவில்லை என்பதன் அடையாளமாக இந்த கப்பல்களினுடைய நகர்வும் ஈரானினுடைய கடற்படையினுடைய பயிற்சியும் அமைந்திருக்கின்றது. நடந்திருப்பது என்ன? இது பற்றி பிளமிங் ஸ்பிளித்வல் ஹென்சன், டென்மார்க்கினுடைய ரஷ்ய விவகார நிபுணர் என்ன கூறுகின்றார்? முதலாவது, இது பலத்த ஆச்சரியமாக இருக்கின்றது ரஷ்ய போர்க்கப்பல் வந்திருப்பது. இரண்டாவது பெரிய விடயம், ரஷ்யாவிற்கு ஈரான் மிக மிக முக்கியமான ஒரு நாடு. எனவே ரஷ்யா ஈரானை தோற்க விடாது. ஈரான் மட்டும் தோற்குமாக இருந்தால் அது ரஷ்யாவினுடைய தோல்வியாக அமையும். இதனால் ரஷ்யாவினுடைய போர்க்கப்பல் வந்திருக்கின்றது. இந்த கப்பல் வந்திருப்பதனுடைய நோக்கம் என்ன? முதலில் கூறப்பட்டிருக்கின்ற காரணங்கள் சந்தேகம் தருவதாக இருக்கின்றது. ஓமான் குடாவில் ஈரானும் ரஷ்யாவும் இணைந்து போர் பயிற்சி செய்ய இருப்பதாக அறிவித்திருக்கின்றார்கள். ஒன்று, ஈரானை காப்பாற்றுவதற்கு ரஷ்ய படைகள் வந்திருக்க வேண்டும். சர்வதேச பல பரீட்சை ஆரம்பித்திருக்க வேண்டும். இரண்டு, ஈரானினுடைய முக்கியமான தலைவர்களை காப்பாற்ற இந்த ரஷ்ய போர்க்கப்பல் வந்திருக்கலாம். இந்த இரண்டு பெரும் கேள்விகள் இப்பொழுது திகிலாட்டமாக இருக்கின்றது. இந்த கப்பல் வராமல் இருந்திருக்குமாக இருந்தால், நேற்று அமெரிக்க படைகள் பெருமளவில் நகர்ந்திருக்காமல் இருந்திருக்குமாக இருந்தால் இந்த போர் நடைபெறாது என்று கூறியிருக்கலாம். ஆனால் இப்பொழுது தவிர்க்க முடியாத கட்டத்தை நோக்கி போர் நகர்ந்து கொண்டிருக்கின்றது. ஈரானினுடைய துறைமுகம் பெண்டர் அப்பாஸில் இப்பொழுது ரஷ்யாவினுடைய 104 மீட்டர் நீளமான போர்க்கப்பல் நிற்கின்றது. அமெரிக்கா ரஷ்ய போர்க்கப்பல் மீது தாக்குதல் நடத்த முடியாது. தாக்குதல் நடத்துமாக இருந்தால் அது மாபெரும் உலக போராக மாறக்கூடிய அபாயம் இருக்கின்றது. இந்த கப்பலை பார்த்ததும் விடிகாலை ஐரோப்பா மூச்சடைத்து கண் விழித்திருக்கின்றது. இது நம்ப முடியாத ஆச்சரியமாக இருக்கின்றது. ஏதோ நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது என்பது மட்டும் தெரிகின்றது. ஆனால் பிளமிங் ஸ்பிளித்வெல் ஹென்சன் இது அமெரிக்காவிற்கு எதிரான அணிவகுப்பு தானே அல்லாமல் அமெரிக்காவிற்கு ஆதரவான அணிவகுப்பு அல்ல என்று கூறுகின்றார். பேச்சுவார்த்தை மேசையில் ஈரான் பெரும் அழுத்தத்தை சந்தித்திருக்கின்ற வேளையில் ஈரான் உடன்பட மறுக்குமாக இருந்தால் தாக்குதல் தான் என்று டொனால்ட் ட்ரம்ப் கூறியிருந்த நிலையில் ரஷ்யா புறப்பட்டு இருக்கின்றது. ரஷ்யாவினுடைய இந்த வரவை அறிந்து அமெரிக்கா விரைவாக செயற்பட்டிருக்கின்றது. ரஷ்ய கப்பலை வைத்துக் கொண்டே தாக்குதலை நடத்துவார்களா? இதுபோல சிரியாவில் அமெரிக்க படைகள் இருக்க ரஷ்யா தாக்குதலை நடத்தியது குறிப்பிடத்தக்கது. அந்த அனுபவம் திருப்பி வந்தாலும் ஆச்சரியப்படுவதற்கு இல்லை.
அக்சியோசினுடைய காலை செய்தியின்படி 90% போர் நெருங்கிவிட்டது என்றும் 2 பெரும் போர்க்கப்பல்கள், பல நூற்றுக்கணக்கான போர் விமானங்கள், F-35 போர் விமானங்கள், அவற்றிற்கு பெட்ரோலை நிரப்புகின்ற 20 விமானங்கள், டேங்கர்கள் சென்றிருக்கின்றன. 12 டேங்கர்கள் போயிருக்கின்றன ஆகாயத்தில் பெட்ரோலை நிரப்புவதற்கு. இது தவிர 50 போர் விமானங்கள் சென்றிருக்கின்றன. இதனுடைய கருத்து, போரானது குறுங்கால போர் அல்ல, 12 நாள் போர் அல்ல, நீண்டகால போராக இருக்க போகின்றது. 600 டொம் குவாக் ஏவுகணைகள் ஈரானை சுற்றி அமெரிக்கா இப்பொழுது வரிசையாக அடுக்கி வைத்து முடித்து விட்டதாகவும் கூறப்படுகின்றது. நேற்று ஐரோப்பிய வான்பரப்பில் பறந்தது 36 போர் விமானங்கள், 22 எரிபொருள் நிரப்புகின்ற டேங்கர் விமானங்கள், 12 டிரான்ஸ்போர்ட் விமானங்கள், போர் உளவு விமானம் என்பன சென்றிருக்கின்றன. அமெரிக்காவினுடைய படைத்துறை ஊடகமாகிய த வார் ஜோன் கூறுகின்ற பொழுது அமெரிக்காவினுடைய இந்த நடவடிக்கை நீண்டகால போருக்கானது என்று தெரிகின்றது என்று கூறியிருக்கின்றது. இந்த விமானங்கள் ஈரானை தாக்குவதற்காகவே சென்றிருக்கின்றன என்பது நேற்றைய பார்வை. அமெரிக்காவினுடைய உப அதிபர் கூறியது போல ஈரான் இன்னமும் சிவப்பு கோட்டை தாண்டவில்லை என்று கூறியதற்கும் விமானங்களை அனுப்பியதற்கும் இடையில் பெரும் முரண்பாடு காணப்படுகின்றது. அதேவேளை த வேர்ல்ட் சோனில் பேட்டியளித்த காமட் ஐமன் கூறுகின்ற பொழுது இந்த தாக்குதல் விமானங்கள் பறந்து சென்றதற்கு காரணம் ஏதோ அமெரிக்கா தான் தாக்க போகின்றது, தாக்கிய பின் பார்க்கலாம் என்று ஈரான் படுத்திருக்கின்றது என்று நினைத்து விடக்கூடாது. அமெரிக்கா எதிர்பாராத விதமாக ஈரான் திடீர் தாக்குதலை அமெரிக்கா மீது செய்யுமாக இருந்தால் ஈரான் மீது அமெரிக்கா போர் தொடுக்கின்றது என்ற கதை போய் அமெரிக்கா மீது ஈரான் போர் தொடுத்தது என்ற கதையாக மாறிவிடும். நிலைமை அப்படித்தான் இருக்கின்றது என்றும் அவர் குறிப்பிடுகின்றார். யார் முந்துகின்றார்களோ அவர்களுடைய கை ஓங்கும் என்பதனால் அமெரிக்கா தன்னை பாதுகாக்க இந்த விமானங்களை அனுப்பியிருக்கலாம் என்ற பொருள்பட அவருடைய கருத்தும் அமெரிக்காவில் வெளியாகி இருக்கின்றது. ஆனால் ஈரானுடனான ஒரு போருக்கு அமெரிக்க மக்கள் தயாராகிவிட்டார்கள் என்றும் அதை காணவே அவர்கள் காத்திருக்கின்றார்கள் என்றும் சுட்டிக்காட்டுகின்றது. இது குழந்தை பிறப்பதற்கான தருணம் வந்துவிட்டது. பன்னீர் குடம் உடைத்து விட்ட நிலையில் அடுத்து குழந்தை பிறக்க வேண்டும் என்கின்ற நிலையில் போர் வெடிக்கப் போவதாக கூறப்படுகின்றது. இந்த போர் மட்டும் வெடித்து விடுமாக இருந்தால் அதனுடைய விளைவுகள் பாரதூரமானதாக அமையாது என்று வாதிட முடியாது. பல சம்பவங்கள் தொடர்ந்தேர்ச்சியாக நடைபெறலாம். அதேவேளை உக்ரைனிய பேச்சுக்கள் என்ன நடைபெற்றன? உக்ரைனிய பேச்சுக்கள் நேற்று முடிவடைந்திருக்கின்றது. இந்த பேச்சுக்கள் எதுவும் தமக்கு திருப்தி தரவில்லை என்று வீடியோ லிங்க் மூலம் உக்ரைனுடைய அதிபர் வோலோடிமிர் செலன்ஸ்கி தெரிவித்திருக்கின்றார். ரஷ்யாவினுடைய தரப்பில் நிலத்தை பெறுவது தொடர்பாக பேசப்பட்டது என்றும், ஆனால் இலக்கை எட்டி தொடவில்லை என்றும், கவலை தருவதாகவே அமைந்திருந்தது என்றும், இதில் என்ன பேசப்பட்டது, முடிவுதான் என்ன என்பதை தான் சொல்ல விரும்பவில்லை என்றும் வோலோடிமிர் செலன்ஸ்கி கவலை தோய்ந்த முகத்துடன் தெரிவித்திருக்கின்றார். இந்த பேச்சுவார்த்தை மேசையில் ரஷ்யாவிற்கு நிலத்தை உக்ரைன் கொடுக்க, உக்ரைனுக்கு எதுவும் இல்லாமல் வெறுங்கையுடன் செல்ல வேண்டிய நிலையில் இந்த பேச்சுவார்த்தை இருப்பதுதான் பிரச்சனை. உக்ரைனுக்கு பாதுகாப்பு கியாரண்டியும் கிடையாது, ஐரோப்பிய ஒன்றியத்தில் இடமும் கிடையாது, உக்ரைனுக்கு பணமும் கிடையாது, போரில் இழந்த இழப்புகளுக்கு நஷ்ட ஈடும் கிடையாது, உக்ரைன் அபிவிருத்திக்கு உத்தரவாதமும் இல்லை, ரஷ்யாவிற்கு நிலத்தை கொடுத்து திரும்ப வேண்டும், செலன்ஸ்கியின் கம்பெனி பதவி விலக வேண்டும். இதெல்லாம் ஒரு பேச்சுவார்த்தையா என்பதுதான் அவருடைய கருத்தாக இருக்கின்றது. எனவே சகல பிரச்சனைகளும் குழப்பமான ஒரு நிலை நோக்கி நகர்ந்திருக்கின்றன. கடந்த 24 மணி நேரத்தில் சூழ் கொண்ட மேகமாக விவகாரம் சுற்றி இருக்கின்றது. தொடர்ந்து இணைந்திருங்கள், சூடான செய்திகள் வந்து கொண்டிருக்கின்றன. இது டியூப் தமிழினுடைய உலக செய்திகளுக்காக உலகின் முதலாவதாக தமிழில் தகவல்களை தந்து கொண்டிருக்கின்ற டியூப் தமிழினுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்தில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.